ஆமென். நாங்கள் ஒரு விலையேற பெற்ற ஒரு வைபவத்தை கர்த்தருக்குள்ளாக நாங்கள் செய்ய இருக்கிறோம். ஆமென். அது தேவனுடைய ஒரு நியமமாக இருக்கிறபடினாலே இதனுடைய தொடர்ச்சி விளக்கத்தை குறித்து நான் செய்தியோடு நான் கடந்து போவேன். அதற்கு முன்பாக நாங்கள் அருமையான அந்த குடும்பத்தை தேவனுடைய வார்த்தையின்படி அங்கே நடப்பிக்கவும் தேவனுடைய வார்த்தையின்படி அவர்கள் செய்யவும் வர இருக்கிற அந்த குடும்பத்தை நாங்கள் அன்போடு வரவேற்போம். அதுக்கு பிற்பாடு நாங்கள் அறிக்கை கூடாக நாங்கள் ஜெபத்துக்கூடாக நாங்கள் கடந்து செல்வோம். ஆமென். நான் கேட்கல, கேட்டால் நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா அது இப்போ இணைய உங்களுக்கு விருப்பமா நீங்கள் யோசிப்பீங்க. ஆமென். அதனாலே இன்றைக்கு தேவனுக்குள்ளாக தேவனுடைய திட்டத்தின்படி கடைசி அந்த வாக்குறுதியை கேட்டு நாங்கள் தேவனுக்குள்ளாக நாங்கள் கடந்து போவோம். ஆமென். நான் இப்பொழுது மணமகனிடம் காரியங்களை கேட்கிற வேளையிலே அதை தொடர்ச்சியாக சொல்லும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் இவர்களுக்கு வேதாகமத்தின்படி நான் பெயர்களை கொடுக்க விரும்புகிறேன். ஏனென்றால் ஒரு அருமையான குடும்பம். அதனாலே அவருடைய காரியங்களை குறித்து நீங்கள் தொடர்ச்சியாக அவர்கள் எங்களோடு இணைந்து ஓடும்போது அவருடைய சிறப்பான காரியங்களை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உண்மையாகவே அருமையான குடும்பம். அதனாலே அப்படியாக தேவனுடைய வார்த்தைக்காக வாழ்கிற ஒரு குடும்பமாக இருக்கிறது. அதனாலே இந்த அருமையான நேரத்திலே அவனுக்கு ஈசாக் என்றும் அவருக்கு ரெபேக்காள் என்றும் நாங்கள் பெயர்களை கொடுக்க நான் விரும்புகிறேன். ஆமென். ஏனென்றால் இது ஒரு சாயங்கால நேரத்திலே கர்த்தருடைய வார்த்தையின்படி, ஏனென்றால் ஒரு கிறிஸ்தவ இணைப்பானது எப்பொழுதும் ஒரு சாயங்காலத்திலே ஏற்படுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. அதனாலே இது உலகத்துக்கு பைத்தியமாக இருந்தாலும் தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிற ஜனங்களுக்கு இது ஒரு பயபக்தியின் நேரமாக இருக்கிறது. ஆமென். அதனாலே நாங்கள் பிறகு அந்த செய்தி நான் இதை எடுக்க இருக்கையில், ஆனால் தேவனுக்குள்ளாக தேவன் அதை பேசும்படி அவர் விரும்பினார். அதனாலே நான் அந்த காரியத்தையும் சற்று உங்களுக்கு சொல்லி நான் கடந்து போக விரும்புகிறேன். ஆமென். அதனாலே நான் இப்பொழுது ஈசாக்கை பார்த்து கேட்கிறேன். ஈசாக்காகிய நான் உன்னை இன்று முதல் என் மனைவியாக ஏற்றுக்கொண்டு வாழ்விலும் தாழ்விலும் இன்பத்திலும் துன்பத்திலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் உன்னை நேசிக்கவும் உன்னை ஆதரிக்கவும் உன்னை பாதுகாக்கவும் மரணம் நம்மை பிரிக்கும் வரைக்கும் உனக்கு கணவனாக இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். ஆமென். மணமகள் ரெபேக்காளுடைய வாக்குறுதி. ரெபேக்காளாகிய நான் உம்மை இன்று முதல் என் கணவனாக ஏற்றுக்கொண்டு வாழ்விலும் தாழ்விலும் இன்பத்திலும் துன்பத்திலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் உம்மை நேசிக்கவும் உம்மை ஆதரிக்கவும் உமக்கு கீழ்ப்படியவும் மரணம் நம்மை பிரிக்கும் வரைக்கும் உமக்கே மனைவியாக இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.
உம்மை இன்று முதல் என் கணவனாக ஏற்றுக்கொண்டு வாழ்விலும் தாழ்விலும் இன்பத்திலும் துன்பத்திலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் உம்மை நேசிக்கவும் உம்மை ஆதரிக்கவும் உமக்கு கீழ்ப்படியவும் மரணம் நம்மை பிரிக்கும் வரைக்கும் உமக்கே மனைவியாக இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.
ஆமென். அந்த வேதாகமத்தை நாம் வாசிப்போம். ஆமென். கர்த்தர் இவர்களுடைய வாக்குறுதியை கேட்டார், நாங்களும் அதற்கு சாட்சிகள். ஆமென். ரைட். அப்படியே நிற்கிற வேளையிலே நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
இந்த ஊழியக்காரர்கள் பின்னால வந்தா நல்லா இருக்கும். பின்னால டேனியல் வாங்க. மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த மகிமையான இந்த சாயங்கால நேரத்திலே கர்த்தாவே, இந்த அருமையான இந்த குடும்பத்தை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். இந்த அருமையான நேரத்திலே தகப்பனே, அன்றைக்கு எந்த வண்ணமாக அந்த ஈசாக்கு எந்த வண்ணமாக அந்த ரெபேக்காளை சந்தித்தது, சாயங்கால நேரமாகனது போல கர்த்தாவே, அதே போல இந்த சாயங்கால நேரத்திலே நீர் ஒரு எலிசேருக்கூடாக அந்த ஈசாக்காகிய நீர் உம்முடைய மணவாட்டியை நீர் சந்திக்க வந்த தேவனாயிருக்கிறீர். அதனாலே இந்த செய்தியானது ஒரு சாயங்கால செய்தியாக இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதனாலே இந்த சாயங்கால நேரத்திலே இந்த அருமையான குடும்பத்தை கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய கட்டளையின்படி கர்த்தாவே, ஆண்டவரே, அங்கே விவாகமானது கர்த்தருடைய வீட்டுக்குரியதாக இருக்கிறது என்றது போல கர்த்தாவே, உம்முடைய வீட்டிலே இதை உம்முடைய ஜனங்கள் மத்தியிலே ஆண்டவரே, உம்முடைய ஊழியக்காரர்கள் மத்தியிலே இதை செய்யும்படியாக நீர் இன்றைக்கு கொடுத்த இந்த மகத்தான தருணத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமாக கர்த்தாவே, இந்த அருமையான பொழுதிலே இந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்து கர்த்தாவே, உம்முடைய வருகைக்கு முன்பாக நீர் அழைத்த தேவன், நீர் உம்முடைய இரக்கத்தை இந்த குடும்பத்துக்கு நீர் கொடுத்ததுக்காகவும், தொடர்ச்சியாக வரப்போற காலங்கள் பொல்லாததாயிருக்கிறபடியினால் நிச்சயமாக இந்த பொல்லாத இந்த காலத்திலே உமக்குள்ளாக நீர் வேறு பிரித்து கர்த்தாவே, தொடர்ச்சியாக உம்முடைய அபிஷேகம் உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமை கூட இருந்து கர்த்தாவே, தொடர்ச்சியாக உம்முடைய வருகை மட்டும் இந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்து வழி நடத்த போற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த அருமையான குடும்பத்துக்கு நீர் கொடுத்த இரண்டு செல்வங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, அந்த தபித்தாளையும் சேபாவையும் தாழ்த்துறோம். அருமையாக கர்த்தருக்காக ஆண்டவரே அங்கே ஒப்பு கொடுத்து வளர்த்து வர்ற ஒவ்வொரு காரியங்களையும் நீர் அறிந்தபடினாலே நிச்சயமாக இந்த குடும்பத்தை ஆசீர்வதித்து இந்த நாளிலே உலகத்துக்கு பைத்தியமாய் தோன்றுகிற இந்த காரியத்தை கர்த்தாவே உம்முடைய ஜனங்களோடு ஆண்டவரே அந்த வார்த்தை வரும்போது செய்ய வேண்டும் என்ற அந்த கிருபை கூடாக ஆண்டவரே அந்த வாஞ்சை கூடாக செய்ய நீர் கொடுத்த ஸ்லாக்கியத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளை ஆசீர்வதி, இந்த குடும்பத்தை ஆசீர்வதி, தொடர்ச்சியாக வழி நடத்தும். உம்முடைய அறிக்கையின்படி நீர் இவர்களோடு கூட இருந்து இம்மட்டு காலமாக ஆண்டவரே இந்த அறிக்கை இப்பொழுது அவர்கள் கொடுத்தாலும் ஏற்கனவே அந்த வண்ணமாக வாழ்கிறதை நீர் அறிந்த தேவன். அதனாலே உம்முடைய சமூகத்துக்குரிய பங்காக இருக்கிறபடினால் இந்த வேளையிலே நாங்கள் அதை அறிக்கையை பெற்றுக்கொண்டோம். அந்த அறிக்கையை நீர் காத்துக்கொண்டு ஆசீர்வதி. யாவை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம். ஆமென். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.